தேசியத்துடைய 78வது சுதந்திர தின கொடியேற்ற நிகழ்வுக்கு முன்னால் நம் அனைவர்களையும் அல்முனீர் மஸ்ஜித் சார்பாக அல்ஹாஜ் அஸ்லம் சாஹிப் அவர்கள் வரவேற்பு நிகழ்த்துவார். إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் நமது இந்திய தேசத்துடைய 78வது சுதந்திர தின விழாவை ஈரோடு மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை மற்றும் ஈரோடு பெரிய அக்ரஹாரம் அண்ணா நகர் அல்முனீர் இஸ்லாமிய நற்பணி மன்றத்தின் சார்பாக இன்றைய தினம் மிகச் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த விழாவிற்கு ஈரோடு மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையுடைய தகுதிமிக்க தலைவர் மௌலானா அல்ஹாஜ் ஜே.எம். ஹபீபுல்லா தாவூதி ஹசரத் அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு நம் அனைவரும் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை என் சார்பாகவும் அல்முனீர் மஸ்ஜித் நிர்வாகத்தின் சார்பாகவும் அல்முனீர் மஸ்ஜித் இஸ்லாமிய நற்பணி மன்றம், ஹாலித் பின் வலீத் மற்றும் சகோதரர்கள் அனைவர்களின் சார்பாகவும் வழிமொழிகின்றேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்தியா எனது நாடு. இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கின்றேன். என் நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்பிற்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன்.
பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்பிற்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன்.
என் நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன்.
என் நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன்.
என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன்.
என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன்.
எல்லோரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன்.
எல்லோரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன்.
என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன்.
என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன்.
அவர்கள் நலமும் வளமும் பெறுவதிலேதான் என்றும் மகிழ்ச்சி காண்பேன்.
அவர்கள் நலமும் வளமும் பெறுவதிலேதான் என்றும் மகிழ்ச்சி காண்பேன்.
இறைவா, எங்களையும் எங்கள் நாட்டு மக்களையும் எல்லா வளங்களையும் பெற்று வாழ வைப்பதுடன் எங்கள் நாட்டை வல்லரசாகவும் ஆக்கி வைப்பாயாக.
இறைவா, எங்களையும் எங்கள் நாட்டு மக்களையும் எல்லா வளங்களையும் பெற்று வாழ வைப்பதுடன் எங்கள் நாட்டை வல்லரசாகவும் ஆக்கி வைப்பாயாக.
ஆமீன், ஆமீன்.
சார் பிடிங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பிடிங்க.
இல்ல இல்ல அல்ஹம்துலில்லாஹ். இல்ல இல்ல, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நெருங்கி வந்துருங்க.
முன்னால வந்துருங்க, முன்னால வந்துருங்க, சேர்ந்து.
பிஸ்மில்லாஹ். நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர். நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
நாரே தக்பீர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அப்படியே இருங்க. சார் ஹசரத் அவர்கள் இப்பொழுது சுதந்திர தின சிறப்புரை நிகழ்த்துவாங்க.
படிங்க.
بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم لك الحمد ولك الشكر يا الله يا رحمن يا رحيم. الحمد لله حمدا يوافي مزيدا، واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم لك الحمد كله ولك الشكر كله. الله لا إله إلا هو الحي القيوم. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم. وعنت الوجوه للحي القيوم. يا أحد يا صمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا تقبل دعاءنا إنك أنت السميع العليم، وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم إني أعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين، والحمد لله رب العالمين.